இதில் அப்படியே ஒரு ரசாயனத்தை எடுத்து அப்படியே முத்தி எடுக்கிறாங்கன்றாங்க, அது உண்மையா?
அந்த ஜிப்ராலிக் ஆசிட். ஆமாம், ஜிப்ராலிக் அது கண்டிப்பாக சிஎம் உங்கள் பழத்தை சாப்பிட்டு பார்த்து அவ்வளோ சுவையாக இருக்குன்ட்டு. எங்கள் தாத்தாவுக்கு குறைஞ்சபட்சம் 123 வயசு. இப்போ தாப்பா அது சாப்பிட்றதெல்லாம் நோய் நொடி வருது, இந்த மருந்துகள்லாம் நிறையா தெளிக்கிறதுனால அப்படின்னு அவர் அனுபவம் தான் என்னை மாற்றுனுச்சு. நம்ம இயற்கையிலேருந்து விலகிட்டோம். எல்லாம் நல்லா இயற்கையை சார்ந்து இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. மக்களுக்கு தெரிஞ்ச நான் பாட்டு ரோட்டில் வச்சு உட்காந்துவேன். டெய்லி 10 கிலோ 20 கிலோ விற்றுட்டு இருந்தேன்.
ஆ
இன்றைக்கி நார்மலாக 200 கிலோ 300 கிலோ விற்கும். ஐயோ, நான் தான் ஆரம்பிச்சு 2005 வெட்டியை தூக்கி எறிஞ்சேன் காட்டை. நம்ம 80 ரூபா ரேட் போட்டுட்டாலும் 8 லட்சம் ரூபா கண்டிப்பாக 4 மாதத்துக்கு 4 லட்சம் கிடைக்குதுன்னா.
ஆ ஆ. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவே தேவையில்ல, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு திராட்சை தோட்டத்தை தான் விசிட் பண்ணியிருக்கோம். பெரம்பலூர் மாவட்டம் எசனை அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் இந்த திராட்சை தோட்டம் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே வந்து ரம்மியமாக அப்படியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு திராட்சை சாப்பிட்றது எந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்டாக இருக்குமோ அதே மாதிரி அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போதும் மனசு வந்து அப்படியே அந்த மனசே ஸ்வீட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 20 வருஷமாக திராட்சை சாகுபடியில் ஈடுபட்டு இருக்கார் மிஸ்டர் சுருளிராஜன். திராட்சை பற்றின எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பெரம்பலூரை பொறுத்தளவில் பொதுவாக வறட்சியான பகுதி அப்படிங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் அறிமுகம். ரொம்ப இது மாதிரி ட்ரையான ஒரு பயிர், ஒரு மில்லட்ஸ் அது மாதிரி தான் போடுவாங்க. இங்கே வந்து திராட்சைன்றதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி திராட்சை போடணுன்ற எண்ணம் வந்துச்சு, எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க, அதுலேருந்து ஆரம்பிங்களேன்.
பெருசாக நான் ஒன்றும் படிக்கலை, 10th போகல, 10th fail. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பா அம்மா எல்லா விவசாயத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் தாத்தா வந்து ரொம்ப ஏஜ் பாரு, அவர்கிட்ட விவசாயங்களை கற்றுக்கிட்டேன். ஓரளவுக்கு நல்லா பண்ணுறேன். வறட்சி மாவட்டம் நம்ம மாவட்டம், எப்பயுமே தண்ணி கம்மியாக இருக்கிற ஏரியா. திராட்சை பயிரிடுவதற்கு நான் வந்து லாரியில் கிளீனராக போனேன். ஆந்திரா ராஜமுந்திரி, இங்கே மகாராஷ்டிரா, அங்கே அந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரி, நம்ம காட்டில் ஒரு பயிர் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு எண்ணத்தோட பயிர் பண்ணேன். அதாவது 1999.
நான் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு லாரியில் நீங்கள் பயணிக்கும் போது தோணுனதான் அது, அப்படி தானே?
ஆமாம், நான் ஏன் நம்ம போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு மோட்டாரில் அடுத்த ஊரெல்லாம் சுற்றணும், நம்ம ஊர்லேருந்து எதாவது பண்ணக்கூடாது, நம்மகிட்ட விவசாயம் நிலம் இருக்குது அப்படின்னு.
ஓ ஆ
நமக்கு இருக்கிறது ஸ்டோரேஜ் ஒரு 4 ஏக்கர் தான்.
ம்.
இந்த 4 ஏக்கரில் எல்லா கிராப்பும் பயிர் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு கிராப்.
எப்போ அப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா இல்லை எப்படி?
ஆமாம்
இல்லை, நீங்கள் லாரியில் போகும்போது திராட்சை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் நம்ம பண்ணணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும், ஓகே தான்.
ஆமாம், அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், முதலீடு போடணும்.
ஆனால் நம்ம பூமியில் வருமானன்றது இருக்கு இல்லையா? ஆ
இப்போ ஒரு ஏக்கர்னா ஒரு 500 கல் எடுக்கணும்.
ஆ
ஒரு கல்லின் விலை நான் அன்னைக்கு வாங்கும்போது ஜோடியே 200 ரூபா, 250 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஓ
கம்பி பார்த்தீங்கன்னா 60 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னைக்கு கம்பி பார்த்தீங்கன்னா கிலோ 120 ரூபா.
கல் ஒரு தூண் வந்து 550 ரூபா.
ஓ! ஒரு கல்லு, வெள்ளைக்கல்லு.
ஆமாம். அப்போ நம்ம ஒரு 500 கல் இது இன்வெஸ்ட் பண்ணும்போது 2.5 லட்சம் அதில் வந்துடுது. செடி எடுக்கணும். செடி குறைஞ்சபட்சம் நான் திண்டுக்கல்ல வாங்கும்போது செடி 25 ரூபான்னாங்க, 40 ரூபான்ட்டாங்க.
நம்ம பெரம்பலூர் மாதிரியான மண்ணுல வருமா அப்படின்றது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
வருங்கிறது நம்ம முயற்சி தான்.
டெஸ்ட் பண்ணீங்களா? இல்ல என்ன?
முயற்சி, என்னுடைய முயற்சி தான்.
முயற்சி. ட்ரையல் அண்ட் எரர்ல தான் பண்ணீங்க.
ஆமாம், என்னுடைய முயற்சி.
வருதான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு டைமே ஈல்டு எனக்கு பார்த்தீங்கன்னா அரை ஏக்கருக்கு குறைச்சபட்சம் 5 டன் வந்துருச்சு. அரை ஏக்கர் ஆரம்பிச்சது 1999ல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ!
செடி நல்லா வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை நான் யோசிச்சுட்டே கூட இருந்தேன், என்னடா இது இந்த அளவுக்கு நமக்கு தெரியாத பூமியில் நம்ம இப்படி பண்ணிட்டோம், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வெட்டு பார்த்தீங்கன்னா, இது அப்போல்லாம் வந்து இன்புட் இல்லை, ஆர்கானிக்கில் கொடுக்கல, அப்புறம் ஃபெர்டிலைசர்.
ம். ம். அண்ணா என்ன சொல்றாங்கன்னா, ரசாயனத்துல பண்ணும்போது திராட்சை இருக்குல்ல, இந்த திராட்சை, இதுல அப்படியே ஒரு ரசாயனத்தை எடுத்து அப்படியே முத்தி எடுக்கிறாங்கன்றாங்க.
ஆமாம், அந்த ஜிப்ராலிக் ஆசிட். ஆமாம், ஜிப்ராலிக் அது கண்டிப்பாக.
அது உண்மையா?
அதாவது இங்கே இல்லைங்க, மகாராஷ்டிரா நடக்குது, இது எல்லா ஏரியாலையும் ஓரளவுக்கு செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ஓ! இல்ல இத ஆரம்பத்துல நீங்களும் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் பண்ணலை. அதுதான் பின்னல்.
இது ஏன் வந்து இப்ப அந்த மருந்தை வந்து அப்படியே இந்த திராட்சை கொத்துல அப்படியே முழுந்துறாங்கன்றது எதுக்காக அதை பண்றாங்க?
அதனுடைய ஈல்டு அதிகரிக்கும், கலர் மதி மாறும், டேஸ்ட் கொஞ்சம் மாறும்.
ஆ. அதுக்காக பண்றாங்க.
ஆமாம்.
ஓ!
இப்போ இந்த நம்மளது நேச்சுரல் கலர், இது இது கருங்கருன்னு ஆகும்.
ஆ. ரசாயனம் வச்சா அதுக்காக பண்றாங்க.
ஆமாம், ரசம் கண்டிப்பாக வரும்.
அது மாதிரி காயும் பெருசாகுமா?
ஆமாம், காயும் கொஞ்சம் பெருக்கும்.
இப்ப இந்த காய் கலர் வர்றதுக்கும் இல்லை வந்து காய் பெருக்கிறதுக்கும் ரசாயனத்துல இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம். நான் எதுவுமே கொடுக்கறதில்ல.
நீங்க என்னென்னலாம் பண்றீங்க?
இந்த ஏரியாவில் மருந்து ஏதாவது வாடை அடிக்குதா உங்களுக்கு?
இல்ல.
உங்களுக்கு அடிக்குதா?
இல்ல.
நான் என்னைய சொல்லக்கூடாது. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டு வரும். 5 இலை கரைசல், 7 இலை கரைசல் கொடுக்கலாம்.
ம்.
அதாவது இல்லைன்னா நியூட்ரிக்ஸ்னு ஒன்று, அதாவது மாட்டு மூத்திரத்தில் தயார் பண்ணுறது தான். இளநீ பால், இந்த மாதிரி நிறைய சத்து நிறைந்தைகளை ஒரு இது அது கொடுத்தோம்னாலும் பூச்சி வரதில்லை, நோய் தாக்குதல் வரதில்லை. பிளாக் டைமண்ட் ஜெல்லு, சிலஞ்சுரகாணின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
பூக்கள் ஏதாவது பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு பூ டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம நியூட்ரிக்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி காய் பெருக்கிறதுக்கும் நியூட்ரிக்ஸை கொடுக்குறோம். தேங்காய், இளநீ தண்ணீர், இந்த மாதிரி மாட்டு கோமியம், இதிலேருந்து சத்துக்கள் எல்லாம் நிறைந்ததை தான் எடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆரம்பத்துலேருந்து என்னென்ன உரங்கள்லாம் நீங்க கொடுக்குறீங்க, எப்படி எப்படி வழிமுறைகள், அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. ஆரம்பத்துலேருந்து நீங்க என்னென்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஆரம்ப ஸ்டேஜில் வெரடி சூடோமோனாஸ் அது வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி விடலாம், இல்லை மாட்டு சாணத்தில் பச்சை சாணத்தை கரைச்சி விடலாம். சில நாட்களில் கரெக்டாக க்ரோத் வர ஆரம்பிச்ச பிற்காடு கடலை பிண்ணாக்கு, புங்கன் பிண்ணாக்கு, வேப்பம் பிண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்குன்னு சொல்லுவோம், அதாவது கொட்டை புண்ணாக்குன்னு சொல்லி அதையெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து ஊற வைக்கிறத விட செடிக்கு முன்னாடியே அப்படியே அடியிலேயே போட்டு விட்டு நாங்கள் வளர்க்குறோம். நல்லா தெளிவாகவும் இருக்குது செடி, நல்லா நோய் நொடி வராமல் இருக்குது. நம்ம ஃபெர்டிலைசரில் போனால் நோய் நொடிலாம் நிறைய வருது. இது இயற்கையை பண்ணும்போது அந்த நோய் நொடி எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது அந்த செடிக்கு.
இன்ஆர்கானிக்லேருந்து ஒரு ஸ்டேஜில் ஆர்கானிக் மாறிட்டேன்னு சொன்னீங்க. எதனால நீங்க மாறின காரணம் என்ன?
நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள்லாம் இருக்கும்போதுப்பா இந்த மாதிரி உரம் மருந்தெல்லாம் போடுறதில்ல, வேப்ப இலை கரைசலை தான் தெளிப்போம்.
ஆ. ம்.
அந்த சுண்ணாம்பு அடிப்போம், சாம்பல் அள்ளி விசுறுவோம். இந்த மாதிரி நோய் நொடியில் இருக்கும்போது நாங்கள் இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி நிறைய பயிர் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நாங்கள் நல்லா இருந்தோம்.
ம்.
இப்போ தாப்பா அது சாப்பிட்றதெல்லாம் நோய் நொடி வருது, இந்த மருந்துகள்லாம் நிறைய தெளிக்கிறதுனால அப்படின்னு அவர் அனுபவம் தான் என்னை மாற்றுனுச்சு. எங்கள் தாத்தாவுக்கு குறைஞ்சபட்சம் 123 வயசு.
ஓ!
அவர் நடக்காதது வந்து ஒரு 3 நாள், அதாவது ஸ்டிக்கு ஊனி நடந்தார்.
ஆ.
ஸ்டிக்கு ஊனினா ரொம்ப இதெல்லாம் இல்லை, அந்த ஒரு 3 5 5 6 நாள் மட்டும். மீதி நாளெல்லாம் ஒரு, அதாவது அவர் வாயிலிருந்து ஒரு பல்லு விழுகலை.
ஓ!
கண்ணாடி அவ்வளோ தெளிவாக புக்கு படித்தார். இருக்கும் வரை, அவர் இருக்கும் வரை ஒருத்தங்க தூக்கி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இந்த என் வயசில் நான் இப்படி இருக்கேன், காரணம் வந்து இயற்கை தான். இயற்கை சார்ந்து வளர்ந்தாங்க அவங்க.
நம்ம இயற்கையிலேருந்து விலகிட்டோம்.
நம்ம இயற்கையிலிருந்து விலகிட்டோம். இயற்கைக்கு மீண்டும் போனால் இந்த உயிர், அதாவது இந்த உயிரினம் அல்ல, இந்த உலகத்தில் பிறந்த உயிர்கள் எல்லாமே எல்லாம் நல்லா இயற்கையை சார்ந்து இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ணீங்க நீங்க? இன்ஆர்கானிக்லேருந்து Organic மாறும்போது இந்த தோட்டத்தை எப்படி மாற்றி அமைச்சு?
ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே நீங்கள் தலை சத்து கொடுக்கணும். தலை சத்துன்னா நீங்கள் பயிர் வகைகளை கொடுக்கலாம். பயிர் வகைகளை தெளித்து ரொட்டரேட்டர் போட்டு அடிக்கலாம். நான் பண்ணது வந்து இலைமக்கை ஃபஸ்ட்டு உற்பத்தி பண்ணேன். இலைமக்கத்தை உற்பத்தி பண்ணிட்டு தான் அதன் பிறகு தான் நான் எருவு நிறைய போட ஆரம்பித்தேன். அதாவது ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 7 பெட்டி போடுவேன். ஆட்டு எருவு மாட்டு எருவு 7 பெட்டி, கிட்டத்தட்ட 5 to 7 பெட்டி போடுவேன். அதனுடைய அனுபவம் பில்லு கொஞ்சம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் ஆள் வச்சு தான் களை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ!
களைக்கல் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த வரப்பு உரமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை கூட நிறுத்திட்டேன்.
இல்லைண்ணா, இப்போ நீங்கள் இன்ஆர்கானிக்லேருந்து Organic மாறினதுக்கு பிறகு ஈல்டு அதிகரிச்சிருக்கா இல்லை எப்படி? அந்த
ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு 1.5 வருஷம் வருமானம் கம்மி.
கம்மியாயிருச்சு.
ஆமாம், டவுன் ஆகிடுறதுக்கு காரணம் என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் அதன் பிறகு எரு ஃபுல்லாக நான் கொட்டி எல்லாத்தையுமே அந்த அசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ் வெரடி, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், பஞ்சகாவியன், ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் வாரத்துக்கு ஒரு டைம் விடும்போது எனக்கு ஈல்டு அதிகமாக வர ஆரம்பிச்சு. அது ஆரம்பத்தில் நான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியலன்னா எனக்கு அனுபவம் இல்லை. எங்கள் தாத்தா கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னது தான். அதாவது சில விஷயங்கள் நம்மால் அவர் பேசுறதெல்லாம் நிறைய கேட்டிருக்கேன். அவர் பேச்சின்படி கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தேன், நல்ல ஈல்டு வர ஆரம்பிச்சு. அதாவது நான் இது ஆரம்பத்தில் நான் திராட்சை பண்ணும்போது, அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மழை டைம், சரியான மழை, 2005.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 டன் வரும் எனக்கு. அந்த அளவுக்கு ஈல்டு இருந்துச்சு.
ஓ! மழை நேரத்துலையும் கூட.
ஆமாம், பயங்கரமான ஈல்டு.
ஓ! ஆ.
அதை வந்து பார்த்தீங்கன்னா பழம் எல்லாம் ஃபுல்லாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ!
வெட்டி கீழே தான் கொட்டினேன், விற்க முடியல. இன்னைக்கு இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிருந்தா அந்த பழம் தாங்குது.
இப்போ நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணும்போது அதோட ரேட்டு மாறுதா?
அதாவது இன்னைக்கு வந்து மழை காலம் விற்க மாட்டேங்குதுன்றனால ரொம்ப ஸ்லோவாக கொடுக்குறாங்க. வெயில் காலத்தில் ரொம்ப கடுப்படியாக ஏற்றுறாங்க. நமக்கு எப்பயுமே நார்மல் 100 ரூபா 120 ரூபா நான் கொடுத்துட்டேன்.
நீங்கள் இப்போ மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது தான் ரொம்ப டாஸ்க்காக இருக்கும்.
ஆமாம்,
ஆர்கானிக்காக பண்ணும்போது அதுக்கான ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்படிங்கும்போது மார்க்கெட் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் எப்படி மார்க்கெட் பண்ணுறீங்க?
நான் வந்து ரோட்டு ஓரத்துலேயே வச்சு வித்துறேன்.
இங்கே வாசல்லே.
ஆமாம், என்னை தேடி வராங்க.
ஆ.
ஏன்னா என் பொருள் நல்லா இருக்குன்னு தேடி அவங்க வராங்க.
நீங்கள் எங்கேயுமே அனுப்புறது கிடையாது. ஆ.
அது வந்து பழம் சாப்பிட்டு பார்த்துட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, இங்கேன்னு இல்லை, ஹோல் தமிழ்நாடு எல்லாம் இது போகுது.
ஓ.
பாம்பே கூட 2 பேர் கேட்டிருக்காங்க.
ஓ.
அரியலூர் போகுது, தஞ்சாவூர் போகுது, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, திண்டுக்கல் ஏரியா, நிறைய ஊருக்கு நான் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி கூட சென்னை போகுது.
ஓ. ஓ.
20 கிலோ இப்போ தான் சென்னைக்கு பேக் பண்ணிட்டு.
ஓ, ஆமாம், நம்ம வரும்போது பேக்கிங் நடந்துச்சு. அது வந்து மினிஸ்டருக்கா?
ஆமாம், அது அவங்க நியூஸு தான் போகுது.
ஓ, எந்த மினிஸ்டர்ண்ணா?
அது பேர்லாம் ஏன் யூஸ் பண்ணுறீங்க?
<laughs> ஆ. ஆனால் ரெகுலராக வாங்குவாங்க எப்படி?
ரெகுலராக வீக்லி 1 டைம் 2 டைம்ஸ் வந்துடுவாங்க.
ஓ, ஆர்கானிக்ன்றதை பார்த்து வாங்குறாங்க.
உங்கள் திராட்சை நல்லா இருக்குது, ஆமாம், பியூர் ஆர்கானிக்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. சாப்பிடும்போது அவங்களுக்கு தெரியுது போல்.
ம் ம் ம்.
நான் ஒரு 1 கிலோ சாப்பிட்டேன், ஒன்றும் அப்படியே, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த சுவை எங்கேயும் கிடைக்கல. அதாவது எனக்கு ஒரு தகவல் கூட கிடைச்சது, அது உண்மையாக பொய்யான்னு அந்த இறைவனுக்கு தெரியும்.
ஆ.
சிஎம்ஏ உங்கள் பழத்தை சாப்பிட்டு பார்த்து அவ்வளோ சுவையாக இருக்குன்ட்டு.
அப்படியா?
ஆமாம், அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியல.
ஆ. இப்போ மினிஸ்டர் வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து சிஎம் கொடுப்பாங்கல்ல.
அதான் அப்படி போயிருந்திருக்கு, அந்த சைடில் போயிருந்துருக்குது, நல்லா இருக்குன்றாங்க.
ஆ.
அதனால தான் இன்றைக்கி வந்து கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. போன வாரம் 30 கிலோ எடுத்துகிட்டு போனாங்க, இப்போ 20 கிலோ எடுத்துருக்காங்க.
ஆ.
நான் நாளை மறுநாள் 50 கிலோ கேட்டிருக்கிறாங்க.
ஓ,
இந்த மாதிரி வீக்லி 2 டைம்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க, 3 டைம் கூட கேட்பாங்க. கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஓகே. இதில் எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட்டாக எவ்வளோ கிடைக்குது உங்களுக்கு?
ப்ராஃபிட்டானா ஒரு ஏக்கர் குறைஞ்சபட்சம் நல்ல விளைச்சல் 8 to 10 டன்னே வரும்.
ஆ. வந்தால் எவ்வளோ உங்களுக்கு லாபமாக கிடைக்கும்?
8 to 10 ton average நம்ம 80 ரூபா ரேட் போட்டுட்டாலும் 8 லட்சம் ரூபா.
ஆ.
ஒரு 3.5 லட்சம் to 4 லட்சம் செலவாகும்.
ஓ,
ஏன்னா லேபர்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே
இது வேறு மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னாக்கா 20 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஸ்ப்ரே பண்ணலாம். இது நாங்கள் வந்து நாங்களே பண்ணுறதுனால 8 நாளைக்கு ஒரு ட்ரிப், 10 நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்படிலாம் இருந்தால் தான் அந்த ஈல்டு வரும்.
ஓகே. இப்போ 4 லட்ச ரூபா உங்களுக்கு போனாலும் பாதி நிற்கும்.
கண்டிப்பாக
பாதி. நான் இப்போ ஒரு ஏக்கருக்கு 4 லட்சம்ன்றது வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு?
இயற்கை சரியாக இருக்கணும்.
ஆ, ஓகேண்ணா. எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை? ஒரு 1 year.
அதான் 4 month one time, 4 month one time.
4 மாதத்துக்கு 4 லட்சம் கிடைக்குதா?
ஆமாம், கண்டிப்பாக 4 மாதத்துக்கு 4 லட்சம் கிடைக்குதுன்னா அந்த ஈல்டு வரணும்.
ஆ.
இப்போ 2 சீசன் பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
4 மாதத்துக்கு 4 லட்சம்ன்றது ஒரு பெரிய அமௌண்ட் ஆச்சே. ஆ.
இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, கிளைமேட் செட் ஆகணும், இயற்கை சரியாக இருக்கணும்.
ஆ. ரிஸ்க்கும் இருக்கு. ரிஸ்க்கும் இருக்கு.
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி பருவத்தில் பயிரிடுங்களாம்.
ஆ.
கரெக்டாக கவாத்து அடித்ததையும் 15 to 20 நாளில் புடத்தள்ளணும். புடத்தள்ளின பிற்பாடு உடனே நச்சு எடுக்கணும். நச்சு எடுத்து பிஞ்சு கட்டணும். பிஞ்சு கட்டி முடிச்சுட்டு நம்ம எல்லா கொலைகளும் ரவுண்ட் பண்ணணும். எதுவும் நோய் வருதா? இப்போ சில விஷயங்கள் சப்பாத்தி நோய் வரும். இந்த இதில் அரிசி வாங்குற தண்ணி, கழனி வாங்குற தண்ணின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஒரு பேரலில்.
ஓ. ஆ.
அதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் போதும்.
ஓ, அதுவே போதுமானது.
அருமையானது. அதாவது மாவு பூச்சை கண்ட்ரோல் கொண்டு வர்றது அதுதாங்க அருமையாக இருக்குது. நான் எவ்வளவோ எல்லாம் பண்ணி பார்த்தேன், ஆகலை. இதுக்கு நிற்கிற வெறும் பச்சை தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா எதாவது எங்கேயா இருக்குங்களா? உங்கள் கண் கூட பாருங்கள், ஏன் சப்பாத்தி இருக்கான்னு பாருங்க. இதுதான் பெஸ்ட். ஒரு 2 டைம்ஸ் கொடுத்தீங்கன்னா அது பக்கத்தில் இறங்காது.
இல்லை, வருஷத்துல இது எத்தனை சீசன் வரும் காய்?
அதாவது 2 வருஷத்துக்கு 5 முறை வரும். இப்போ இது பழம் முடிஞ்சு கவாத்து அடிப்பேன். இப்போ கவாத்து அடித்ததுலேருந்து நமக்கு 95 நாள் ஈல்டு எடுக்கலாம்.
இப்போ 4 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுது. நீ என்னென்ன செலவுகள்லாம் நடக்குது?
அதாவது பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 8 to 10 பெட்டி எருவு போடுவேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு குறைஞ்சபட்சம் நான் நிறையா தான் கொடுக்குறேன்.
ஆ.
அதாவது ஒரு சீசனுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா 500 to 600 kilo கொடுத்துட்றேன்.
ஓ!
அதே கொட்டை புண்ணாக்கு அந்தளவுக்கு கொடுக்குறேன். வேப்ப புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா 150 கிலோ கொடுத்துட்றேன். அந்த மாதிரி நிறைய புங்கன் புண்ணாக்கு எல்லாமே விலை ஜாஸ்தி.
ஆ, ஆ.
அந்த சில விஷயங்கள் இயற்கை வழியில் விடுறது கிலோமீட்டர் 200 ரூபாய் விற்கிறாங்க. களை எடுக்கிறது இருக்குது. களையெல்லாம் ஒரு முறையில் இது குறைஞ்சபட்சம் 4 முறை 5 முறை எடுக்கும்.
ம்.
நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணணும், நம்மளே விற்கணும், அதுதான் லாபம்.
அது ஒண்ணு, அது ஒரு முக்கியமான விஷயம். ஆ.
இல்லைன்னா விற்கிறதே 4 லட்சம் தான் விற்கும்.
நம்மளே வித்தாதான் 8 லட்சம்.
ஆமாம் ஆமாம்.
வெளியில கொடுத்தா மொத்தமே 4 லட்சம். 4 லட்சம் செலவுக்கே சரியா போயிடும்.
நம்மகிட்ட 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம்.
சில நேரத்தில் 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம்.
இந்த இன்னைக்கு போயிட்டுருக்கு நம்மகிட்ட இருந்து ஹோல்சேலே 750 ரூபா 800 ரூபா போகுது.
ம். ம்.
நானாக விற்கிறது 120 ரூபா விற்கிறேன்.
மார்க்கெட்டிங் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? ஆரம்பத்துலேருந்து நீங்களே தான் விற்பனை பண்றீங்களா? இல்ல ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் நீங்களே விற்பனை?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு தெரியல எனக்கு.
ஆ.
அப்புறம் தான் அந்த இடத்துல இருக்கிறதே ஃபஸ்ட்டு மக்களுக்கு தெரியும்.
ம், ம், ம்.
மக்களுக்கு தெரிஞ்ச நான் பாட்டு ரோட்டில் வச்சு உட்காந்துவேன். டெய்லி 10 கிலோ 20 கிலோ விற்றுட்டு இருந்தேன்.
ஆ, ஆ, ஆ.
இன்றைக்கி நார்மலாக 200 கிலோ 300 கிலோ விற்கிறேன்.
விக்கிறீங்க.
ஆமாம்
முன்னாடி வந்து ஹோல்சேலா தான் கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
அதுல வந்து லாபம் இல்ல.
கிலோ 10 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
ஓ!
அப்போல்லாம் எனக்கு லாஸ் தான்.
நீங்க நேரடியா விற்க ஆரம்பிச்சது எவ்வளவு வருஷம் ஆகுது?
இன்றைக்கி நேரடியாக விற்க ஆரம்பிச்சது 2018லேருந்து விற்கிறேன். கடைக்காரரே வந்து உட்காந்து பார்த்துட்டு இந்த மாதிரி சேல்ஸ் எங்களெல்லாம் பண்ண முடியாதுங்க.
ஆ.
உட்காந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் நின்ன நேரத்தில் 120 கிலோ வித்துச்சு.
இயற்கை பேரிடர் வந்தா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? அதிக மழையோ, அதிக பனியோ, அதிக வெயிலோ வந்தாலே இதுக்கு ரிஸ்க்ன்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த 25 வருஷத்துல நிறைய இது மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கும். நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க.
நான் அனுபவிச்சு, ஐயோ நான் தான் அனுபவிச்சு 2005 வெட்டியை தூக்கி எறிஞ்சேன் காட்டை.
அப்ப லாஸும் ஆயிருக்கா? ஆ.
கல் தூண்லாம் கீழே விழுந்து தண்ணி அடித்து எல்லாம் வெட்டி தூங்கி எறிஞ்சேன்.
ஆ. ஏன்னா லாபத்தை பத்தி பேசும்போது நஷ்டத்தையும் பேசியாக வேண்டியிருக்கு.
ஆமாம்.
இப்ப எவ்வளவு நஷ்டங்கள் நீங்க சந்திச்சிருக்கீங்க?
அதாவது நான் நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்கேன்.
ஆ.
இப்போ கூட மழை அதிகமாக போயிடுச்சுன்னா நட்டம் தான். அதில் நான் முதல்ல செலவு பண்ண பொருள் எல்லாம் காசு லாஸ் தான்.
ஆ. லாஸ்.
இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ.
2 லட்சம் எனக்கு போயிடும்.
நல்லா நோட் பண்ணீங்க மக்களே, லாபம் மட்டும் கிடையாது, இல்லை ஹெவி ரிஸ்க்கும் இருக்கு. மழை பெஞ்சாலோ பனி பெஞ்சாலோ அதிக வெயில் அடித்தாலோ அப்படியே வந்து லாபம் குறைஞ்சி நஷ்டத்துல போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயத்துல எல்லாம் ஒத்துழைச்சா, இயற்கை ஒத்துழைச்சா நல்லா லாபம் இருக்கு.
நல்ல லாபம் இருக்குது.
ஆனா அதை நேரடியா பண்ணணும், அப்பதான் லாபம்.
ஆ ஆமாம்.
அதையும் நீங்க நோட் பண்ணிக்கணும்.
நம்ம உழைப்பு ப்ளஸ் மார்க்கெட்டிங் நம்ம தான் பண்ணணும்.
ம். ஓகேண்ணா, நிறைய விஷயங்கள் வந்து திராட்சை பற்றியும் உங்களுடைய அனுபவங்களும் ஷேர் பண்ணீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதை விட உங்களுடைய திராட்சை தோட்டத்தில் ட்ராவல் பண்ணும்போது அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ரொம்ப நன்றிண்ணா.
மிக்க மகிழ்ச்சி.